ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற எஸ்பிபி சில்க்ல Dola silk sarees எல்லாம் மூணு saree வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்க்கு பார்க்க போறோம். ஒரு saree எடுத்துட்டீங்கன்னா த்ரீ நைன்டி ஃபைவ், மூணு saree எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு காட்டன் சாரீஸ் எல்லாம் வந்து இருக்கு. எல்லாமே ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வந்து காட்டுறேன். ச பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரா வந்திருக்கு. ஆஹ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப கிறிஸ்மஸ் வரப்போகுது, நியூ இயர் வரப்போகுது, பொங்கல் வரப்போகுது. அதுக்காக அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொட்டி கூச்சி வச்சிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே த்ரீ நைன்டி ஃபைவ், மூணு பீஸ் எடுத்துட்டீங்கன்னா thousand. Dola silk saree double side பார்டரோடயே உங்களுக்கு வந்து வந்துரும். கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செம்ம சூப்பரான குவாலிட்டியான கலெக்ஷன்ஸ். இது பாருங்க, நேவி ப்ளூ கலர்ல பார்டரோட உங்களுக்கு வந்து வருதுங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ், பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. கண்ணை பறிக்குது இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கும்போது. செம்ம சூப்பரான பேட்டர்ன்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவுமே three ninety five, grey colour saree, double side border. Grey வந்து நல்லா டார்க் கிரேல பார்டர் இருக்கு இல்லையா, அதே கலர்ல தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருதுங்க. ரொம்ப அழகா இருக்குங்க இந்த saree. So miss பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளவு சூப்பரான பேட்டர்னா இருக்குன்னு பாருங்கங்க. அவ்வளோ அழகா இருக்கு இந்த saree. இதே பேட்டர்ன் நம்ம கிரே பார்த்தோம் இல்லையா, அதே பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிங்க் கலரு. இதுல நல்ல டார்க் பிங்க் கலர்ல உங்களுக்கு வந்து செம சூப்பரா இருக்குங்க இந்த பேட்டர்ன். பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பேட்டர்னும் வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கான பேட்டர்னா இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியே உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த பேட்டர்ன்லயே நம்ம நாலஞ்சு கலர் பார்த்தாச்சு. நல்லா டார்க் கலர்ல பார்டர் வரும். அந்த பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு வந்து பிளவுஸும் வரும். மூணு பீஸ் இதுல வந்து தௌசண்ட்ங்கிறது மோர் தென் ஒர்த்துங்க. நீங்க இது ஃபங்க்ஷனுக்கு கூட கட்டிட்டு போகலாம். ஸ்கூலு காலேஜுக்கெல்லாம் வந்து நீங்க வேலைக்கு போறவங்களா இருக்கீங்க, சாரி தான் கட்டிட்டு போகணும்னா நீங்க இதை பல்கா பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கண்ணுல ஒத்திக்கிற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு செம்ம சூப்பரான குவாலிட்டியில வந்து வருதுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது பாருங்க, ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவுக்கு நம்ம இது வந்து லினன் காட்டன் சாரீஸ் நம்ம இப்ப பாக்குறோம். லினன் காட்டன் சாரீஸ்லயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் பாருங்க, இந்த மாதிரி பேட்டர்ன்ல தான் உங்களுக்கு பிளவுஸ் வரும். பாருங்க, நல்ல ஒரு வெந்தய கலர்ல பிளவுஸ் வருதுங்க. இருக்கிற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு சஃபில் பண்ணி காட்டுறேன். ஒரே மாதிரி பேட்டர்ன் பார்த்தா நம்மளுக்கும் போர் அடிச்சிரும். அதுக்காக சஃபில் பண்ணி உங்களுக்கு வந்து காட்டுறேன். ரொம்ப அழகான பேட்டர்ன் உங்களுக்கு. இது பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ரெயின்போ பேட்டர்ன்ல எல்லா கலரும் கலந்த காம்பினேஷன்ல வந்து வருது. ரொம்ப அழகா இருக்கு. நேவி ப்ளூ கலர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான கலரு பிளவுஸு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட புக் பண்ணிக்கோங்க.
இது பாருங்க, த்ரீ நைன்டி ஃபைவுக்கு உங்களுக்கு வந்து ட்ரெண்டிங்கான pattern, sky blue and yellow pattern. இந்த சாரியோட பேட்டர்ன் வந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா இப்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. இந்த எல்லோ கலர்ல தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருதுங்க. பிளவுஸோட காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுலயே வந்து பாருங்க, இன்னொரு ஸ்கை ப்ளூ கலர் நம்ம வந்து பாக்குறோம். த்ரீ நைன்டி ஃபைவ் ரேட் ஏன் காட்டுறேன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட புக் பண்ணிக்கலாம். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸும் வந்து காட்டிடுறேன், பாத்துக்கோங்க. சோ இதெல்லாமே இது பாருங்க, முந்தி பிளவுஸும் இந்த மாதிரி பேட்டர்ன்ல தான் உங்களுக்கு வந்து வருது. ரொம்ப சாஃப்டா இருக்கு சாரி. உங்களுக்கு வேர் பண்றதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதுலயே கொஞ்சம் வந்து லினன் காட்டன்லயே கொஞ்சம் குவாலிட்டியான சாரீஸ் இருக்கு, அதையும் பார்த்தலாம். ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்ங்க. ரெயின்போ பேட்டர்ன்ல இருக்கு. உங்களுக்கு பிளவுஸ் வந்து ராமர் கிரீன் கலர்ல வருது. பல்லுவும் அதே கலர் தான். பல்லு என்ன கலர்ல இருக்கோ அதே கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸும் வந்துருதுங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். இதுலயே வந்து ஒரு கிரே மாதிரியான கலரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ். இது வந்து ஒரு யூனிக்கான பேட்டர்னா இருக்கு, டிஃப்ரெண்ட் பேட்டர்னா இருக்குங்க சாரி. இதோட பிளவுஸ் பார்த்தலாம். பிளவுஸ் வந்து பாருங்க, இந்த மாதிரி பேட்டர்ன்ல தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் தான். லினன் காட்டன்ல டூ செவன்டிக்கு கூட நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். டூ செவன்டி ஃபைவ் வந்து பாத்தீங்கன்னா மூணு பீஸ் எடுத்தா செவன் ஹண்ட்ரட் ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. அதுவும் இருந்துச்சு. இது பாருங்க, ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் தான். இது நல்லா வந்து ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான கிரீன் கலர்ல இருக்கு. பிளவுஸ் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்க. பிளவுஸ் வந்து வித்தியாசமான பேட்டர்ன்ல இருக்குங்க. பிளவுஸ் பாருங்க, இதுதான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் பீஸா வருது. அழகா இருக்கு இது பாக்குறதுக்கு. பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருதுங்க. வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட புக் பண்ணிக்கோங்க. இதுவும் ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் தான் Dola silk saree. நல்ல ஒரு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் பேட்டர்ன்ல வருது. இதோட பிளவுஸ் பீஸ் காமிச்சிடலாம். இது பிளவுஸ் பீஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து வருதுங்க. ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல பிரிண்டட் டிசைன் போட்ட மாதிரி வருதுங்க உங்களுக்கு. இதெல்லாம் கட்டினோம்னா உங்களுக்கு மடிப்பெடுக்க வேண்டிய கஷ்டமே இருக்காது. நீட்டா உங்களுக்கு வந்து மடிப்பு வந்துடும். ரொம்ப அழகா இருக்கும் இந்த மடிப்பும். அடுத்த பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் தான். கொடி டிசைன் மாதிரி வருது உங்களுக்கு. இதோட பிளவுஸ் பீஸ் பார்த்தரலாம். பிளவுஸ் பீஸ் இந்த மாதிரி பிளவு பல்லு கலர்ல தாங்க உங்களுக்கு பிரிண்டட் டிசைன் மாதிரி போட்ட மாதிரி வருது. பார்டர் கலர்ல வந்து வருதுங்க.
இந்த கலெக்ஷன்ஸ்ல காட்டினது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா யூனிக்கான பேட்டர்ன் தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காட்டியிருக்கேன். இதுவுமே ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் தான். நல்லா வந்து பாத்தீங்கன்னா பூ டிசைன் போட்ட மாதிரி சாரி ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூ டிசைன் போட்ட மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெந்தய கலர் மாதிரி உங்களுக்கு வந்து வருது. அதுல பூ டிசைன் போட்ட மாதிரி இருக்கு. இதுவுமே ஒரு ரெயின்போ பேட்டர்ன் மாதிரி தான் இருக்கு. ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் தான் ரேட்டு. இங்க பாருங்க, சாரி ஃபுல்லாவே ஒரு ரெயின்போ பேட்டர்ன் மாதிரி இருக்கு. கொசா முசான்னு இருந்தாலும் பாக்குறதுக்கு அழகா இருக்கு இது. இதோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். என் பார்டர் கலர்ல தான் வரும், ஆனா அழகான கலரு பாருங்க. ஒரு மாதிரி டார்க் பீச் கலர்ல வந்து பிளவுஸ் வருதுங்க. இதுல வந்து குட்டியான சில்வர் பார்டரு, எல்லாமே சாரி ஃபுல்லாவே லீஃப் பேட்டர்ன். அங்க இருந்ததுலயே கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது இந்த கலெக்ஷன்ஸ். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பார்டர் சாரியை விட இது ஒரு வித்தியாசமா இருந்ததுங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்து நான் காட்டுறேன். இது பாருங்க, ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவுக்கு நல்லா வந்து ஒரு பெரிய பெரிய பூ டிசைன் போட்ட மாதிரி இருக்கு. நல்லா ஒரு பெரிய பூ பாருங்க, எவ்வளவு பெரிய பூ டிசைன் மாதிரி போட்டிருக்குன்னு பாருங்கங்க. நல்லா வந்து ஒரு லெமன் எல்லோ கலர் இது. நிறைய பேத்துக்கு இந்த எல்லோ கலர் வந்து பிடிக்கும். பிளவுஸ் இதுலயே பிளைனா வர மாதிரி தான் உங்களுக்கு வந்து வருது. இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி எழுபது ரூபாய் தான். லினன் காட்டன்ல இருநூத்தி எழுபத்தஞ்சு, மூணு பீஸ் எடுத்துட்டீங்கன்னா எழுநூறு. இதோட பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா அந்த டார்க் பூ கலர் இருக்கு பாத்தீங்களா, அந்த பூ கலர் தான் இருக்கு உங்களுக்கு பிளவுஸ். பாருங்க, இதுதான் அதோட பிளவுஸ். ஸோ இந்த மாதிரி புது புது ஆஃபர் பார்க்க நம்ம பேஜ்.